அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, காசாவிலிருந்து விடுவிக்கப்பட்ட இரண்டு பணைய கைதிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்று ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆம், போராளி குழுக்களாக இருக்கக்கூடிய ஹமாஸ் வீரர்கள் எப்படி தங்களோடு நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி அந்த விடுவிக்கப்பட்ட இரண்டு சகோதரிகளும் சொல்லி இருப்பது, அந்த சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வீரர்கள் எந்த அளவிற்கு மார்க்கப்பட்டுள்ளவர்கள், மார்க்கத்தை தங்களுடைய வாழ்வில் எந்த அளவிற்கு கடைபிடிக்கிறார்கள் என்பதை விளக்கக்கூடியதாக இருக்கிறது. அக்டோபர் செவன்ல இஸ்ரேலிலிருந்து பணைய கைதிகளாக பிடித்து வரப்பட்டு பல தினங்கள் அந்த ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டிலே இருந்த அந்த இரண்டு சகோதரிகள் ஹமாஸ் வீரர்களை பற்றி சொல்வது அவர்களின் நடத்தை என்ன என்பதை நமக்கு விளக்குகிறது. நம்ம பொதுவாகவே அறிந்திருக்கிறோம், போரில் ஒரு இரண்டு குரூப்புகளுக்கிடையே, இரண்டு நாடுகளுக்கிடையே போர் நடைபெறுகின்ற பொழுது பிடித்து செல்லப்படக்கூடிய பெண்கள் உயிரோடு வருவது அரிதான விஷயம் ஒண்ணு. அப்படி உயிரோடு வந்தாலும் கூட அவர்கள் பரிசுத்தமாக திரும்பி வருவது என்பது அரிதிலும் அரிதான விஷயம். போரை விட்டுருவோமே, நம்முடைய நாடுகள்ல பார்க்கிறோம், காவல்துறை பெண்களை கைது செய்து கொண்டு சென்று விட்டால் என்ன நடக்கிறது என்பது பத்திரிகைகள்ல இது நாறிப்போன ஏராளமான சம்பவங்கள் இருக்கிறது. ஆனால் தன்னுடைய எதிரி படையை சேர்ந்த, எதிரி நாட்டை சேர்ந்த பெண்களை, அதாவது இது கை பண பணைய கைதிகளாக பிடித்து சென்றவர்கள் எந்த அளவிற்கு அவர்களின் மீது அக்கறை காட்டினார்கள், எந்த அளவிற்கு அவர்களை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தினார்கள் என்பதை நம்ம சொல்லல. அந்த பிடித்து செல்லப்பட்ட பெண்களை சொல்லும் பொழுது அதனுடைய மதிப்பு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அந்த பெண்கள் சொல்கிறார்கள், எங்களை அவர்கள் கைதிகளாக பிடித்து சென்ற பொழுது முதலில் நாங்கள் அஞ்சினோம், இவர்கள் முரடர்களாக இருப்பார்கள், இவர்களால் நம்முடைய உயிருக்கு என்ன செய்யும் பாதிப்பு ஏற்படும், இவர்களால் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்று நாங்கள் அஞ்சிக் கொண்டிருந்தோம். ஆனால் அந்த அச்சத்தை எல்லாம் போக்கும் விதத்துல அவர்களுடைய நடைமுறை எங்களோடு இருந்தது. முதல் விஷயமாக அவர்கள் எங்களை சுதந்திரமாக நடமாட விட்டனர், சிறைகள்ல அடைத்து வைக்கல, எங்க நாங்கள் எங்களை வந்து சுதந்திரமாக உலா விட்டனர். ஆனா எங்களை பாதுகாப்பதற்காக எங்களை கண்காணித்துக் கொண்டிருந்தனர். எங்களுக்கு எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது, எந்த பிரச்சனைகளிலேயும் நாங்கள் சிக்கிவிடக்கூடாது, போர் நடக்கக்கூடிய இடங்கள்ல அந்த தாக்குதல்கள் அகப்பட்டு நாங்கள் இறந்து விடக்கூடாது என்ற என்ற அக்கறையில எங்களை அவர்கள் கண்காணித்துக் கொண்டே இருந்தனர். அது மாதிரி நாங்கள் சுதந்திரமாக உலாவிக் கொண்டுதான் இருந்தோம். எங்களுக்கு உடல் பயிற்சி செய்வதற்குரிய முழு அனுமதியையும் அவர்கள் கொடுத்தார்கள். நாங்கள் நடைபயிற்சி செய்வதற்குரிய அனுமதியையும் எங்களுக்கு செய்தார்கள், அவர்கள் கொடுத்தார்கள். அது மாதிரி எங்கள்ல ஒரு பெண் இருந்தாங்க. அவங்களுடைய பேரு அகா அகாம் என்று இருந்தது. அப்ப இந்த பெயரை செவியுற்று அவர்கள் அகாம்ங்கிறது நல்ல பேர் இல்லையே, சல்சபீல் என்ன இருந்து உன் பெயர் அப்படி என்று பெயரையே மாற்றினார்கள். அந்த பெயர் மாற்றியது கூட எங்களுக்கு இருந்துச்சு, நாங்கள் ரசிக்கும் விதத்தில் இருந்தது, நல்ல பெயராக இருந்தது. சல்சபீல் என்றால் அரபியில் அந்த நீரோடைன்னு அர்த்தம் வந்து, இல்லைன்னா வேற எளிமைங்கிற அர்த்தமும் இருக்கிறது. அது நல்ல பொருளை தரக்கூடியது. அந்த பெண் வைத்திருந்த பேரு கொஞ்சம் நல்ல பொருள் இல்லாத இருந்ததுனால அகாம்ங்கிற பேரை மாற்றிக்கிட்டு ஜீவனுக்கு நான் இருந்து செய்றேன் சல்சபீல் பெயர் வைக்கிறேன் என்று எங்களோடு பெயர் வைத்தார்கள். எங்களோடு செய்தான் கேலி கிண்டலாக பேசினார்கள். நாங்கள் பேசும்போது சொன்னார்கள், அவர்கள் அவருடைய வாழ்க்கை விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டார்கள். நாங்கள் இங்கு வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய அரசாங்கம் எங்களுக்கு எதிராக ஏராளமான வேலைகளை செய்கிறது. அதனால உங்க மீது எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. உங்கள் அரசாங்கத்திற்காக வேண்டிதான் உங்களை நாங்கள் பிடித்து வந்து வைத்திருக்கிறோம். உங்களை இவ்வளவு நாள் நாங்கள் கொண்டு வைத்து வைத்த பிறகு கூட உங்க அரசாங்கத்துக்கு உங்களை உங்க மேல என்ன இல்லை, அக்கறை இல்லை என்பன போன்ற விஷயங்களை சொல்வார்கள். எங்களுடைய வாழ்க்கையே போராட்டமாக தான் இருக்கிறது. நாங்கள் வாழ்வதற்காக, எங்கள் சமூகம் வாழ்வதற்காக நாங்கள் போராடுவோம், போராடி கொண்டிருப்போம், கடைசி வரையிலும் போராடி கொண்டேதான் இருப்போம் என்று அந்த போராளிகள் எங்களோடு சொன்ன விஷயத்தை அவங்க என்ன செய்யறாங்க, பகிர்ந்து கொள்றாங்க. அது மாதிரி வேறு சில விஷயங்களை எங்களை அந்த போராட அந்த விடுவிக்கப்பட்ட பெண்கள் சொல்கிறார்கள். எங்களை மகிழ்விப்ப மகிழ்விப்பதற்காக எங்களோடு செய்வாங்க, கேலி கிண்டலாக பேசுவார்கள். அது மாதிரி எங்களோடு நாங்கள் விளையாடுவதற்கு எங்களோடு வருவார்கள். நாங்கள் மகிழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த கையை வச்சு இந்த கை முஷ்டி விளையாட்டுலாம் பல விளையாட்டுகள் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி விளையாட்டுகளை எல்லாம் எங்களோடு விளையாடுவதற்கு அவர்கள் வருவார்கள். அப்படி விளையாடும் போது கூட அவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா, தங்களுடைய விரல் தங்களுடைய கைகளிலே என்ன செய்வாங்கன்னா அந்த துண்டுகளை டபுள் போன்றவைகளை அதாவது சுற்றி கட்டி கொள்வார்கள். ஏன்னாக்கா அவங்க விரல் எங்க மேல பட்டுவிடக் கூடாது என்பதற்காக, அவங்க விரல் அவர் எங்களுடைய மேனியை தொட்டுவிடக் கூடாது என்பதற்காக கைகளிலே துணிகளை கட்டி கொண்டுதான் எங்களோடு செய்வாங்க, விளையாடுவதற்கு கூட வருவார்கள். எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்தாங்க, அவங்க அழகான விளையாட்டுகளை எல்லாம் கற்பித்து கொடுத்தார்கள். அது மாதிரி எங்கள் பிள்ளைகளோடு அவர்கள் நல்ல முறையில நடந்து கொண்டார்கள். அது மாதிரி அங்க காசாவில் வான்வெளி தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு நாள்ல நாங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருந்தோம். இப்ப எங்களை கண்காணித்துக் கொண்டிருந்தவர்கள் செய்தாங்க வந்து பதட்டப்பட்டு அந்த தாக்குதல்ல நாங்க காயமடைந்து விடக்கூடாது, அவங்க மக்கள் செய்றாங்க காயமடைந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட அந்த இதுல நாங்க காயம் அடைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி எங்கள் மீது மிகுந்த அக்கறை செலுத்தி எங்களுடைய பாதுகாப்புல மிகுந்த கவனம் செலுத்தினார்கள். நாங்கள் கூட அவங்கள சொன்னோம், அவங்க எங்க நாட்டுக்காரங்க தானே, கொன்னா கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்ல போறது சொன்ன போது அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, நாங்க உயிரோடு இருக்கும் வரையிலும் உங்களை சாக விட மாட்டோம், அப்போ உங்களை நாங்கள் செய்வோம், பாதுகாப்போம். எங்களை சுற்றி அரணைத்து அரணமைத்து எங்களை அவர்கள் செய்தாங்க, பாதுகாப்பாக அழைத்து சென்றார்கள். நாங்கள் உயிரோடு இருக்கிற வரையில் அப்போ உங்களுக்கு உங்களை சாக விட மாட்டோம், நாங்க அதை இறந்து போயிட்டோம்னாக்கா அப்புறம் அது இறைவன் விதி போல இருக்கும் என்று அவர்கள் எங்களோடு செய்தாங்க, சொன்னாங்க. இந்த அளவிற்கு இந்த கைதிகள் விஷயத்துல மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த அக்கறையோடும் அவர்கள் நடந்து கொண்டார்கள். இப்படிப்பட்டவர்களை இஸ்ரேலிய அரசு சில நேரங்களில் செய்து அவர் பெண்களை எல்லாம் மானபங்கப்படுத்தினார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடியது அபாண்டமான விஷயம். அவர்களுடைய விரல்கள் கூட எங்களுடைய மேனியை செய்யல, தொடவில்லை. அந்த அளவிற்கு கவனமாக அவங்க செய்தாங்க, நடந்து கொண்டார்கள் என்ற ஒரு செய்தியை அந்த இரண்டு கைதி விடுவிக்கப்பட்ட பெண்கள் சொல்லி இருப்பது பரபரப்பான விஷயமாகவும், அந்த கைதிகளை காப்பதிலே அந்த இஸ்லாமிய நடைமுறைகளை அந்த போராளிகள் எந்த அளவிற்கு கடைபிடித்திருக்கின்றனர் என்பதையும் விளக்குவதாக இருக்கிறது. இன்னும் அந்த கைதிகள் விஷயத்துல இந்த ஹமாசனுடைய போராளி பிரிவு மிக கவனமாக இருக்கிறது. நேற்று கூட இது நாங்க பத்திரமாக வைத்திருந்த ஐந்து கைதிகளை நீங்கள் கொண்டு போட்டு கொன்று விட்டீர்கள் என்று இஸ்ரேலின் மீது ஒரு பழியையும் சுமத்தி இருந்தார். பழியன்னா அவங்க செஞ்சதை சொல்லி இருந்தார்கள். ஆக இஸ்லாமிய நடைமுறைகளை பின்பற்றக்கூடிய அமைப்பாக இந்த அமைப்பு இருப்பதனால தான் இந்த சின்ன சின்ன விஷயங்களில் கூட மிகுந்த கவனத்தோடும் மிகுந்த அக்கறையோடும் அவர்களுக்கு சிரமம் வந்து விடாமல் அவர்களை கண்ணென காத்து நின்றிருக்கின்றனர் என்பது தெளிவான விஷயம். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல விஷயங்களை நாம் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் சிறந்த செய்திகளாக இருக்கிறது என்று நம்ம நம்பக்கூடியவர்கள், எண்ணக்கூடியவர்கள் நம்முடைய நம்முடைய சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.